Hi friends, it's Minion. இது என்ன விலாக்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ரொம்ப நாள் கழித்து எங்கள் எங்கள் ஊருக்கு போனோம். எங்கள் ஊர் வந்து திருப்பூர். அப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு ட்ராவல் விலாக். நாங்கள் போகும்போது அச்சு ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தா. அவளோட சேட்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதனால சும்மா அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். டுர்ரு டுர்ரு டுர்ருன்ட்டே இருந்தா. ஜாலியாக இருந்துச்சு. நான் ஃபோர் இயர்ஸ் அப்புறம் இப்போ தான் அம்மா வீட்டுக்கு போனேன். அன்றைக்கி ஃபுல்லாக ஹாப்பியாக இருந்துச்சு. பட் ஃபுல் விலாக் எடுக்கலை. எனக்கு வந்து சரியாக வீடியோ எடுக்க தெரில ஃப்ரெண்ட்ஸ். சும்மா சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் நெக்ஸ்ட்டு நல்லா வீடியோ பண்ண ட்ரை பண்ணுறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும், ப்ளீஸ். இது நம்ம இங்கேருந்து போகிற வழியில் அந்த இடம்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதனால் இதெல்லாம் எடுத்தோம். நல்லா இருந்துச்சு. அச்சு தாங்க ஓவர் சேட்டை. அவங்க அப்பா மேலே ஏறுறது, அவங்க அப்பாவை ஃபோன் பேச விடாமல் ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தா. இங்கேருந்து பேக் சீட்டுக்கு போகிறது, அங்கேருந்து திருப்பி முன்னாடி வர்றது, இப்படி ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தா அச்சு. அச்சு இப்படி தாங்க வச்சு சமாளிக்கவே முடியாது, அவ்வளோ சேட்டை. திருப்பி என்கிட்ட வர்றது, திருப்பி பேக் சீட்டுக்கு போகிறா. ரொம்ப சேட்டைங்க, பாருங்களேன்.